ரொம்ப நன்றி. இன்னைக்கு உலக பசியாளர் தினம் அதுமா நம்ம Anifa Briyani சார்பாக பாஷித் வந்து சாலையோர மக்கள், பசியால் வாடுற மக்கள் எல்லாருக்குமே வந்து இலவசமாக பிரியாணி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரான்ச்லையும் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு என்னை கூப்பிட்டு ஓகே கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much brother. Thanks sir. இந்த ஒரு அற்புதமான பணியில் நீங்கள் என்னை கூப்பிட்டு ஆரம்பிக்க வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks sir. எல்லாருக்கும் நன்றி.
மைக் உள்ளே.
Thank you. எல்லாருக்கும் நன்றி. வந்து எல்லாருக்கும் நன்றி. Thank you. நன்றி.
ஏதாச்சும் கொஸ்டின் கேட்கணும். சினி ஃபீல்டு தவிர்த்துட்டு நீங்க சமூக சேவை நிறைய செஞ்சு வரீங்க. இந்த சேவை வந்து நீங்க எப்பல இருந்து உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு? எதனால இந்த ஆர்வம் வந்துச்சு?
ஆனால் முன்னாடிலேருந்தே தானே, முன்னாடி காரணம் நமக்கு கிடைக்கல, நம்மளால யாருக்கா கிடைக்கணுமே, அதான் காரணம்.
இந்த ஆர்வம் காரணம் என்ன?
மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
மாற்றம்ல விரிவடையுமா?
கண்டி விரிவடைவை தாண்டி மக்கள் மனசு நிறைவடையணும், அதுதானே.
மாற்றம் ஃபவுண்டேஷன்ல விரிவடைந்து நிறைவடையும்.
சார், இவ்வளவு உணவு பண்ணிட்டு வரீங்க, உங்களுக்கு ஏதாவது கட்சியில இருந்தோ மற்றவங்க கொலை மிரட்டல் வந்து
அண்ணா என்னண்ணே அப்போ அவ்வளோ பெரிய ஆளா இல்லைண்ணே நம்ம சாச்சா, அப்படிலாம் எதுவுமே இல்லைண்ணே.
நல்லது நிறைய பண்ணிட்டு வரீங்க, அதனால எதுவும்
சாச்சா அதான் ஐயோ ஐயோ அப்படிலாம்
சப்போர்ட்
சப்போர்ட் இப்போ எப்படி இருக்கு?
மக்கள் சப்போர்ட் இருக்கு. இதுக்கு வேற என்ன மக்கள் தானே.
இல்ல, லாரன்ஸ் சாரோட சேர்ந்து இப்ப உதவிகள் பண்ணிட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஸோ நீங்க எப்படி தனிமையா நீ பண்ணணும்னு விரும்புறீங்களா, இல்லை கூட சேர்ந்து பண்ணணும்னு விரும்புறீங்களா?
ஆனால் இல்லைண்ணே, எல்லாரோடையும் தனிமையாக தான் பண்ணணுண்ணே. அண்ணன் வந்து எப்படின்னா ஏதாவது உன்னால முடியல அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லி நம்ம சேர்ந்து பண்ணலாம். அது இல்லாமல் மாற்றம்னே ஒன்று ஆரம்பிச்சு நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். தனியாகவும் பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம். மாற்றம்ல எல்லாமே ஒன்று தானே.
சினி ஃபீல்டில் உங்களுக்கு உள்ள வருமானம், அதாவது சார் உங்களுக்கு ஃப்ரீயான வருமானம் இந்த சமூக சேவை செய்வதற்கு வந்து போதுமானதா இருக்கா?
வருங்காலங்கள்ல அரசியல் கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்பு,
இல்லை உங்க குடும்ப தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு இந்த சமூக சேவை செய்யறதுக்கு உங்களுக்கு போதுமானதா இருக்கா?
முன்னாடி வந்து சம்பாதிக்கிறதுல ஹெல்ப் பண்ணேன், இப்போ ஹெல்ப் பண்ணுறதுலேயே சம்பாதிக்கணும்னு தோணுது. ஏன்னா அவ்வளோ பேர் நம்ம கிட்ட நம்மளே ஒரு ஆளா அமைச்சு மனுலாம் கொடுக்குறாங்க, அதுக்குன்னே என்ன வேகமாக ஓடணும்னு தோணுது. அதை ஓடிட்டு இருக்கேன், அதை நோக்கி தான்.
ப்ரோ
வருங்காலங்கள்ல அரசியல் கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்பு.
ஐயோ அண்ணா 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 அப்படிலாம் கிடையாது.
ப்ரோ இருக்கிறவருக்கு இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன ப்ரோ?
என்ன
இருக்கு பணம் இருக்கவங்களுக்கும் பணம் இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது ஏதாச்சும் இருக்கா?
அவங்க சொல்ற அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லைண்ணே. அவங்க தான் எல்லாரும் எனக்கு சொல்லணும். நான் சாதாரண ஆளு, எனக்கு தெரியாது அதெல்லாம்.
Okay, bye.
நன்றி, thank you.